உண்மையாலுமே என்னால் நிறையா பணம் சம்பாதிக்க முடியும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த video பாருங்கள். இல்லைன்னா இப்போவே ஸ்கிப் பண்ணிட்டு வெளியே போயிடுங்க. அந்த பணம் ரெகுலராக நம்ம தேடி வந்துக்கிட்டே இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? இந்த video பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இப்படி ஒரு video வந்துடாதா, என் வாழ்க்கை மாறுவதற்கு ஒரு வழிகாட்டுறதுக்கு யாரும் வரமாட்டாங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுடைய வருமானத்தை எப்படி அதிகப்படுத்தலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவை நான் போட்டுட்ருக்கேன். நம் எண்ணங்கள் தான் செயல்களாகும், செயல்கள் தான் முயற்சியாகும், முயற்சி தான் விடாமுயற்சியாகும், விடாமுயற்சி தான் வெற்றியை கொடுக்கும். உங்களால் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 30,000 ரூபா சம்பாதிக்க முடியும். ஒன்று சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. பணம் சம்பாதிச்சா மட்டும்தான் நம்மளை 4 பேர் மதிப்பாங்க. இதுக்கு மேலே வாழக்கூடிய வாழ்க்கை நாம் நினச்ச மாதிரி இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான கண்டென்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பணம். அந்த பணம் ரெகுலராக நம்ம தேடி வந்துக்கிட்டே இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம் வருமானம் நமக்கு பத்துதா? கண்டிப்பாக பத்தாது. ஏன்னா நம்மளுடைய தேவைகள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வருமானம் நமக்கு பத்த மாட்டேங்குது. ஒன்று நம் தேவைகளை குறைக்கணும், இல்லைன்னா வருமானத்தை அதிகப்படுத்தணும். அப்போ தான் நாம் இந்த பூலோகத்தில் சந்தோஷமாக வாழ முடியும். தேவைகளை குறைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா உன்னுடைய ஒருத்தனுடைய தேவைக்காக நீ போராடலை, உன்னுடைய குடும்பத்தினுடைய தேவைக்காக தான் நீ போராடிட்டுருக்க. சரியா? தேவைகளை குறைக்கிறதை விட உன்னுடைய வருமானத்தை அதிகப்படுத்தலாமே. உங்களுடைய வருமானத்தை எப்படி அதிகப்படுத்தலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவை நான் போட்டுட்ருக்கேன். எக்ஸாம்பிளாக உங்கள் வீட்டுக்கிட்ட அக்கம் பக்கம் இருக்கவங்கள எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இந்த பணத்தை நோக்கி தான் அத்தனை பேரும் ஓடிட்டுருக்காங்க. ஒருத்தர் ஒரு நாளைக்கு 300 ரூபா சம்பாதிக்கலாம், இன்னொருத்தர் 3000 ரூபா சம்பாதிக்கலாம், இன்னொருத்தர் 30,000 ரூபா சம்பாதிக்கலாம். டைமிங் ஒன்று தான், மனித உழைப்பு ஒன்று தான். ஆனால் அவங்க சம்பாதிக்கக்கூடிய பணங்கள் மட்டும் வேரியபிள் வருது. அது என்ன காரணம்னு யோசனை பண்ணியிருக்கீங்களா? முதல்ல நம்மளால் சம்பாதிக்க முடியும்னு நீங்கள் நினைக்கணும். நினச்சா மட்டும்தான் சம்பாதிக்க முடியும். நம் எண்ணங்கள் தான் செயல்களாகும், செயல்கள் தான் முயற்சியாகும், முயற்சி தான் விடாமுயற்சியாகும், விடாமுயற்சி தான் வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய உழைப்பை மட்டும் போட்டிங்க அப்படின்னா உழைப்புக்குண்டான ஊதியம் மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் கொஞ்சமாக முதலீடு போட்டு தொழில் செய்கிறப்போ உழைப்பு ப்ளஸ் முதலீடு இரண்டும் சேர்றப்போ ஊதியம் ப்ளஸ் லாபம் இரண்டும் கிடைக்கும். சரிப்பா, இப்போ நான் உழைப்பு போடுறேன், முதலீடும் போட்டேன், என்னாலே 30,000 ரூபா சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. அது மட்டும் பத்தாது. உனக்கு கீழே 4 பேர் நீங்கள் வேலைக்கு போடணும். அவங்களுடைய 4 பேருடைய உழைப்பு ப்ளஸ் உங்கள் உழைப்பு, மொத்தம் 5 உழைப்பு ப்ளஸ் உங்கள் முதலீடு, இதெல்லாம் சேர்ந்தாதான் உங்களால் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 30,000 ரூபா சம்பாதிக்க முடியும்.
நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுதா? உழைப்பு மட்டும் போட்டால் உங்களால் ஒரு நாளைக்கு 300 ரூபா தான் சம்பாதிக்க முடியும். உழைப்பு ப்ளஸ் நீங்கள் முதலீடு போட்டிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 3000 ரூபா சம்பாதிக்கலாம். இதே நீங்கள் வந்து உழைப்பு ப்ளஸ் முதலீடு ப்ளஸ் உங்களுக்கு கீழே ஒரு 4 பேரோட உழைப்பை நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நிச்சயம் உங்களால் 30,000 ரூபா சம்பாதிக்க முடியும். சில பேர்த்துக்கிட்ட நல்ல ஐடியாஸ் இருக்கும், ஆனால் வந்து முதலீடு பண்ணுறதுக்கு பணம் இருக்காது. சில பேர்த்துக்கிட்ட பணம் இருக்கும், அந்த பணத்தை எப்படி முதலீடு செய்யலாம், அதை எப்படி பல மடங்காக பெருக்கலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்காது. முதலீடுன்னு நினச்சா நிறைய பேர் பெரிய அமௌண்ட்டாக நினச்சிட்ருப்பீங்க. சார் 10,000 ரூபாய் போட்டாலும் முதலீடு தான், 10 கோடி ரூபா போட்டாலும் முதலீடு தான். நாம் எந்த அளவுக்கு முதலீடு போடுறோமோ அந்த அளவுக்கு தான் லாபம் சம்பாதிக்க முடியும். என்னால் உழைப்பு மட்டும்தாங்க போட முடியும், முதலீடு போட முடியாதுன்னு நினச்சிங்க அப்படின்னா உழைப்பு அப்படின்னு கமெண்டில் டைப் பண்ணிவிட்டு உங்கள் வாட்ஸ்அப் நம்பரை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முதலீடு தாங்க பண்ண முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா முதலீடு அப்படின்னு போட்டு உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நான் ஏற்படுத்துகிறேன். ஒன்று சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. பணம் சம்பாதிச்சா மட்டும்தான் நம்மளை 4 பேர் மதிப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் பட்ட கஷ்டம், நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை, இது எல்லாத்தையும் மறந்துடுங்க. இதுக்கு மேலே வாழக்கூடிய வாழ்க்கை நாம் நினச்ச மாதிரி இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். நடந்து முடிஞ்சதை நம்மளால் மாற்ற முடியுது, ஆனால் நடக்க போகிறத நாம் நினைக்கிற மாதிரி நல்லபடியாக அமைச்சிக்க முடியும். இந்த video பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இப்படி ஒரு video வந்துடாதா, என் வாழ்க்கை மாறுவதற்கு ஒரு வழிகாட்டுறதுக்கு யாரும் வரமாட்டாங்களா அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்களா? இன்னிலேருந்து உங்கள் வாழ்க்கை மாறும் அப்படின்னு நம்புகிறவங்க மட்டும் எனக்கு நீங்கள் உழைப்பை போடுறீங்களா, உழைப்புன்னு போட்டு உங்கள் வாட்ஸ்அப் நம்பரை கமெண்ட் பண்ணுங்கள். முதலீடு போடுறீங்களா, முதலீடுன்னு போட்டு உங்கள் வாட்ஸ்அப் நம்பரை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.